கேர் டிப்ஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் யூஸ் பண்ணது மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? நான் யூஸ் பண்ணாததில் நிறைய டிப்ஸ் இருக்குது, ஆனால் நான் யூஸ் பண்ணதை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். கத்தாழை இருக்குது தானே, கத்தாழை எடுத்து தேங்காய் பால் அதில் நல்லா கட்டி பால் எடுத்து கொஞ்சம் விட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஜூஸ் ஆக்கி போட்டு நீங்கள் ஹேருக்கு வச்சு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸ் மசாஜ் பண்ணி போட்டு 20 மினிட்ஸ் வந்து விட்டுட்டு நீங்கள் முழுகுங்க. ஹேர் வாஷ் பண்ணிங்களேண்டா முடி கொஞ்சம் வளரும். ரெண்டாவது வந்து நல்லா அந்த தலையில் சூடு இருக்கிற ஆட்கள் அதுக்கெல்லாம் நல்லா சூட்டால் தானே முடி கொட்டுறது கூட, அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். தலை வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். செகண்ட் ஒன் வந்து தாரா முட்டை இருக்குது தானே, தாரா முட்டை எடுத்து செம்பருத்தமிலை அதையும் எடுத்து செம்பருத்தமிலையை வந்து நல்லா அரைச்சி போட்டு தாரா முட்டையும் விட்டு அதுக்குள்ளே நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி, தாரா முட்டை கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும். நீங்கள் 2-3 தரம் ஹேர் வாஷ் பண்ணிங்களேன்னா ஓகே ஆகிடும். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு தலைக்கு வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ மசாஜ் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லது. நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணி போட்டு பிறகு போய் ஹேர் வாஷ் பண்ணிங்களேன்னா நல்லா 2-3 தடவை நல்லா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்களேன்னா அந்த ஸ்மெல்லும் இருக்காது, ஓகே இருக்கும். மூன்றாவது வந்து இதை நான் வந்து யூஸ் பண்ணது இல்லை, ஆனால் வந்து எங்களோட அம்மம்மா அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். அம்மம்மாவுக்கு வந்து நல்லா நீட்டு முடியும், முழங்கால் இருக்கு தானே, முழங்காலுக்கு கீழே நல்ல ஹேர் இருக்கும் அம்மம்மாவுக்கு. எனக்கு வந்து லாங் ஹேர் தான், நான் கட் பண்ணிட்டேன். இது வந்து நான் யூஸ் பண்ணதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். கொடியால் கூந்தல்னு சொல்லி ஒரு வேர் ஒன்று இருக்காம். அந்த வேர் எப்படி இருக்கும் என்ன மாதிரி எனக்கு தெரியல. சின்னனா ஒரு சின்ன வேர் மாதிரி தான் இருக்குமா, மெல்லிய வேர் உண்டு. அந்த வேர் எடுத்து நாங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற எண்ணெயிலையோ இல்லாட்டி அதால் அந்த வேரை வச்சு நாங்கள் ஒரு எண்ணெய் காய்ச்சியோ தலைக்கு வச்சா நல்லா முடி வளரும்னு சொல்லுவாங்க அம்மம்மா. அம்மம்மா அந்த காலத்தில் வச்சுருக்காங்களாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வேர் எடுக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறேன். அதை நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன். நான் அந்த வேர் என்ன, அது எப்படி இருக்கோ என்ன மாதிரி அதை பார்த்ததே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அப்படி ஒரு பேரே தெரியாதுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த வேர் வச்சு எண்ணெயில் ஊற வச்சு ஹேருக்கு வச்சு அவ்வளோத்துக்கு முடி வளருமா. அதனால தான் அந்த வேருக்கு வந்து கொடியால் கூந்தலன்னு பேரும் வச்சுருக்கான் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னால். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நான் அந்த வேர் எடுக்கிறதுக்கு கிடைக்கல. அந்த வேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாராச்சுக்கும் தெரிஞ்சுதுண்டா, அந்த வேர் வந்து எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் இதுதான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் வந்து முடி நல்லா கருப்பாக வரணும்னு சொன்னால் வேஷ்மால் இருக்குது தானே, வைஷ்மால், அது வேண்டி அதுவும் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து பியூட்டிஷன். அப்போ நான் மற்றவங்க டிப்ஸ் கேட்கிங்க, நான் யூஸ் பண்ணதை நான் சொல்லுவேன். நான் யூஸ் பண்ண நான் சொல்ல மாட்டேன். ஒருத்தங்களுக்கு சொல்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஓகே இருந்தது.
உங்களுக்கு பிடிச்சா வையுங்க. வேஷ் மால் எடுத்து நாளைக்கு நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் காணும். அதுக்கு நீங்கள் மசாஜெல்லாம் பண்ண தேவையில்ல. 20 மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா கருப்பு முடியாக இருக்கும். அது ஒரு 2-3 தரம் பண்ணாலே காணும். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணோன்னே உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியும். உங்களோட பழைய ஹேருக்கும் புதுசாக வாஷ் பண்ணிட்டு பார்க்கக்கும் உங்களுக்கு அதில் டிஃப்ரெண்ட் தெரியும். உண்மையிலேயே நல்லா கருப்பு முடியாக வந்துடும். இந்த முடி கொட்டுற பிரச்சனை அதெல்லாம் எனக்கு வரையில்லை. அந்த இது வச்சு எனக்கு வரையில்லை. நீங்கள் வேணும்னா விரும்பினா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடி நிறைய பேருக்கு செம்பட்டு முடி இருக்குது தானே, அப்படியானாக்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.